எங்கடி போயிருந்தீங்க?
நானும் உன்னை கேட்டு வரேன்.
உன்னைத்தான் நானும் தேடி கொண்டா வருகிறோம்.
அம்மா, நீ எங்க போயிருந்த?
ஏண்டி வெகு நேரமா உங்களை தானே தேடிட்டு வரேன் நானு.
அப்படியா?
ஆமாண்டி.
சரி, நம்ம ஐவரும் வந்து விட்டோம்.
ஏண்டி உன்னை தாண்டி நான் வீட்டுல போய் கேட்டு வரேன் உங்க அம்மா கிட்ட.
ஆஹா, ஏண்டி நான் தான் அரண்மனையில இருக்கிறேன், நீ ஏன் வீட்டுக்கு போன?
ஆமா, எங்கடி போயிருந்த?
வீட்டு அரண்மனை போய் கேட்கும் போது உன்னுடைய மகள் இல்லைன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆஹா, சரி சரி.
அதான் தேடிட்டு வரோம். அங்க அங்க போய் சந்து பொந்து எல்லாமே தேடிட்டு வரோம்.
ஏண்டி நானும் அங்க போற பொண்ணாடி நானு.
என்ன வம்பா இது? சரி, அழகு.
ஏண்டி அவ ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணு.
ஆ,
உண்மைதான்.
ஆமா, அவளுக்கு ஆண்கள் வாடியே பிடிக்காது. மூஞ்சி பத்தி எப்படி இருக்கா? வந்த உடனே ஒருத்தவன் கட் பண்ணிட்டு பொண்ணு.
யார் இவளா?
ஆமா.
தெரிண்டி, அவளை பத்தி எனக்கு தெரியாது என்ன?
ஏய், இருக்கிறதுல இங்க பொல்லாத விஷப்பாம்பு யாருன்னு பார்த்தா அவ தாண்டி.
அவ எப்படியாப்பட்ட ஆளுங்க? ஆ ஆ,
ஏண்டி என்ன வாழ்த்துறியா இல்ல?
அவ பேச்ச நம்பாதே.
உன்னை பத்தி அவ்வளவு பெருமையா சொல்றாடி அவங்க.
ஏண்டி எங்க பார்த்தாலும் லோ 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 சுத்துறீங்க, நியாயமா? அதுல பெண்கள் பிறந்தவங்க எங்க போவாங்க? காலையில தூங்கி எழுந்த உடனே அப்பா அம்மாவை பார்த்துட்டு தோழிகளை கூட மலரோட போய் ஆடுவாங்க பாடுவாங்க.
ஆமாடி.
ஆனா எங்கதான் போறான்னு தெரியல பொண்ணு.
இவளை பத்தி உனக்கு தெரியாது குட்டியே, மோசமான பொண்ணு போ.
இப்பதானே வந்திருக்கிற மாத்துக்கு.
ஆமா,
அப்படியா?
ஏண்டி நாம வந்துட்டோம், நம்மளோட வர வேண்டிய அகிலாண்டத்தை பாத்தீங்களாடி?
சரி, அதான் கூப்பிடி அவள.
ஏண்டி அகிலாண்டம்?
படிக்கால் மேல போட்டு படி.
நீ போடி தேவையா? மரியாதை தேவடியா இருக்க முடியாது, உனக்கு மரியாதை கெட்டு போட உனக்கு.
அது புள்ள தேவடியா? ஏய், மூஞ்சி ஆளு பச்சா வாடியே. ஏய், வந்தது வராத்தமா இப்படி டவுன் பஸ் மாரி ஓடி வந்து மோதுறீங்க. எங்க தான் போனேன்? ஏண்டி ஏண்டி எங்க கரும்பு தோப்புல எங்கேயோ போட்டு என்னடி பண்ணாங்க உன்னை?
ஏய் என் சனி முடிச்சவள வாங்க. வந்த உடனே எங்களை பார்த்து
இங்க வா அப்படி. நாங்க தான் ஒரு பெண்ணு, நீ ஒரு பெண்ணு தானே?
ஆமாடியா.
நான் ஏய் பல் பல் கூப்பிட்டு அப்படியே விளையாடிப்பியே. நானும் உன்னை போல ஒரு பெண் தானே. என்ன அது பின்னாடி அது வாடி. ஆ
ஐயா,
ஆ
என்னடி
என்னை பார்த்து எத்தனை ஒரு லட்சம் கேட்டாங்க.
எத்தனை பொண்ணு?
யாரா?
என் அழக பார்த்து இதோ நிக்கிறா பாரு, சரக்கு சாட்டா.
பாத்தி.
இதோ நிக்கிறா பாரு, எப்படி நிக்கிறா பாரு, நல்லா மெலிசா நிக்கிறா பாரு.
என்னடி? ஆ.
அம்மா பின்னாடி பார்த்து தாண்டி பத்து பேர் இருக்கிறாங்க.
ஆஹா. என்னத்துக்கு கேட்டா உன்ன?
ஏங்க தெரியாதான் கேக்குறேன்.
என்னடி?
ஆமா, உங்க முகத்துக்கு என்ன தான் போடுறீங்க? ஆ,
ஏண்டி, என் முகத்துக்கு தான் நான் மஞ்சள் தூள் போட்டு.
அதானே மூணு கூட்டோடு சேர்ந்த மாதிரி இருக்குது உன் முகம்.
சரி, நீ உன் மகத்து என்ன பாரு? நீ
ஏறாயில, இறங்குறாயில, குருடாயில,
யாராயிலே? ஆ ஆ
குருடாயிலே.
தவிடாயில, தமகலாம கோமன மஞ்சாத்தூள்.
ஆ.
ஏய், கோபுர மஞ்சள் தூள்.
இத மொத்தத்தை குழைச்சு மூஞ்சில தடவுனா ஐயா எட்டு பொண்ணு கிளம்புற மாதிரி கிளம்பிட்டுறியே.
ஏண்டி, இந்த துணி எங்கடி எடுத்த?
நீங்க எங்க எத்தனை இந்த ட்ரெஸ்?
ஏண்டி, நான் தான் பாரிஸ்ல எடுத்தேன்டி.
அதான் பேரசி மாதிரியே போயிங்கதா. நீ எங்க எத்த?
நான் செய்யார்ல எடுத்தேன்டி.
அதான் அப்படியே செஞ்சுட்டே போயிங்கதா. நீ எங்க எத்த?
மத்தவாசி எடுத்தேன்.
ஓஹோ, அதான் பாபானுதா. ஆமா, நீ எங்க எத்த?
நான் காஞ்சிபுரத்துல எடுத்துண்டி.
அதான் தாண்டி போய்க்குது போலுக்குது.
படப்பட பிஞ்சு விடும்.
ஆஹா, ஆமா, நீ எங்க எத்த?
சவுக்கார்பேட்டையிலடி.
ஓஹோ, அதான் சவு கட்ட மாதிரி இருக்குது.
அப்படியா?
அதான் பெரிய கல்ல எடுத்தண்டிய.
எங்க எடுத்து?
அப்படியாப்பட்ட கடை என்னடி கடை?
ஆய், நீங்க எத்த கல்ல லைட் எல்லாம் எரிஞ்சுதா?
ஆமாடி, பளிச்சுன்னு இருந்ததுடி.
நான் எத்த கல்ல லைட் எல்லாம் எரியல, இருட்டுக்கு நிக்குதுடி அப்படியே.
அப்படியாப்பட்ட கடை என்ன? என்னடி கடை?
பெரிய கடை. அதான் அந்த கடை தான்.